அன்பு வழியே அய்யாவழி. அன்பு கொடி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஐயா வைகுண்டர் நாட்டு மக்களுக்கு செய்த அற்புதங்கள். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மக்கள் வாழ்வில் செஞ்ச அற்புதங்களை இனிமேல் நம்ம சேனலில் தினமும் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் சொல்லக்கூடிய கதைகளை கேட்டுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் ஐயா வைகுண்டர் என்னென்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் மேலே காட்டக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணலாம். உங்களோட அற்புதங்களும் என்னோட வாய்மொழி மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரியட்டும். எல்லாருமே நாராயணர் அருள் பெறட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு அழகான கிராமம். அந்த ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கையால் ஒரு நாலு பொம்பளை பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் கேப் எப்படின்னா ஒரு வயசு. இப்போ இந்த வருஷம் ஒரு பிள்ளைன்னா அடுத்த வருஷம் இன்னொரு பிள்ளை, அந்த மாதிரி நாலு பிள்ளைங்களை பெற்று வச்சுருக்காங்க. கணவன் பார்த்திங்கன்னா கூலி தொழிலாளி, அதாவது மூட்டை தூக்குற ஆள். மனைவியோ பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு நாலு பிள்ளைங்களை பெற்ற வயிறு எப்படி இருக்கும் வீட்டில் ஆனாலும் பீடு சுற்றி பிள்ளைங்களை காப்பாற்றுறாங்க. பிள்ளைங்களுக்கு பெரிய வயசு வித்தியாசம்லாம் இல்லை. மூத்த பொண்ணுக்கு நாலு வயசு, அந் ரெண்டாவது பொண்ணுக்கு மூணு வயசு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கணவன் வீட்டில் இருந்து எந்த ஒரு பூர்வீக சொத்தும் கிடையாது. அதனால் கணவனும் அந்த மனைவியானவளும் வீட்டை விட்டு வெளியே தள்ளப்படுறாங்க. தன்னை பெற்ற தாயின் தகப்பனுமே நம்மளை வீட்டை விட்டு வெளியே பற்றிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வெப்ராளத்தில் அந்த கணவன் மனைவியை கூட்டிட்டும் நாலு பிள்ளைங்களை பற்றிட்டும் தெரு தெருவாக அலைகிறாரு, வாடகை வீடு கிடைக்குமா அப்படின்னு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு வாடகை வீடு கிடச்சிது. அதில் ஒரு ஆறு மாதம் இருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு வாடகை வீட்டில் இருந்து இருந்து மொத்தம் ஏழு வீடு வாடகை வீடு இருந்தாச்சு. ஏழாவது வீட்டில் இருந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும்போது வாடகை வீட்டு அந்த ஓனர் சொல்கிறாரு, என்னோட வீட்டை நீ நாளைக்கே காலி பண்ணி தரணும் அப்படின்னு திடீர்னு வந்து சொன்னதும் இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. கணவன்கிட்ட புலம்புறாங்க, வாடகை வீட்டு ஓனர் எதுக்காக இப்படி கரராக பேசுகிறாரு, இந்த நடுக்காட்டில் நான் எங்கே போவேன் என் பிள்ளைங்களை கூட்டிட்டுன்னு புலம்பி தவிக்கிறாங்க. அடுத்து இருக்கிறதுக்கு வாடகை வீடு எங்கேயாச்சும் இருக்குமான்னு ஊர் ஃபுல்லாக தேடி அலையிறாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு பெரிய வேத கோயில் இருக்குது. ஆண்டவர் இருக்கிறாரு. அந்த வேத கோயிலில் ஒரு வசனம் ஒன்று இருக்கிறது. அந்த அந்த அம்மா பார்க்குறாங்க, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு. அதை அம்மா அந்த அம்மா பார்த்துட்டு கண்ணீரை தொடச்சிட்டு அப்படியே நடக்கிறாங்க. அந்த வேத கோயிலிருந்து ஒரு ரெண்டாவது வீடு ஒரு பாட்டி இந்த அம்மாவை மறைக்கிறாங்க. என்ன இந்த நேரத்தில் இந்த தெரு வழியே வந்திருக்க அப்படின்னு. இந்த அம்மா அழுதுகிட்டே, என்னோட பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் எங்கே போய் வாடகைக்கு இருப்பேன்னு தெரியாது, நடுக்காட்டில் நிற்கிறேன் அப்படின்னு அழுறாங்க. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, வா, என் வீட்டுக்கு பின்னாடி என்னோட சின்ன ரூம் ஒன்று இருக்குது, உனக்கு போதும்னா நீ உன்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து இரு, மாதம் ஐம்பது ரூபா கொடு அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சந்தோஷத்தில் தன்னோட புருஷங்கிட்ட போய் சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரியே பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த வாடகை வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த ஆண்டவர் உருவத்தில் இருந்த அந்த கடவுள் அந்த அம்மா கும்பிடக்கூடிய ஐயா நாராயணராட்டு கூட இருக்கலாம், ஏதோ ஒரு தெய்வ வாக்கு மாதிரி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேங்கிற மாதிரி அன்னைக்கே அந்த அம்மாவுக்கு வாடகை வீடு கிடைச்சது ஒரு பெரிய அதிசயம்தான். இதை விட ஒரு பெரிய அற்புதம் என்னன்னா, அந்த அம்மா இருக்கக்கூடிய தெருவில் நாலு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தெருவோட முடிவில் ஒரு ஐயா கோயில் இருக்குது. அந்த ஐயா பதியில் வைகாசி மாதம் திருவிழா நடத்துனாங்க. அந்த பதியில் வரிக்காரவங்க அதிக பேர். அப்படிங்கும்போது ப கோயில் வந்து சின்னதாக இருக்குது. மக்கள் நாளுக்கு நாள் ஐயாவோட அருளால் மக்கள்கிட்ட பணம் நல்ல செழிப்பாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து மெயின் ரோட்டில் ஒரு நாற்பது சென்ட் நிலம் வாங்கி நம்ம ஐயா பதியை இங்கே எடுத்து கட்டணும் அப்படின்னு சொல்லி மெயின் ரோட்டில் நல்லா பெருசாக கட்டியாச்சு. அப்போ இந்த சின்ன ஐயா கோயிலேருந்து ஐயாவை பெரிய பெரிய இடத்துக்கு கொண்டு போனோம். கடைசியாக அந்த சின்ன பதியில் திருவிழா வைக்கிறாங்க. அதுதான் கடைசி திருவிழா. அப்போ இந்த அம்மா நாலு பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு அந்த ஐயாவை ஐயா திருவிழாவை பார்க்க போயிருக்காங்க. அங்கே போனால் ஐயாவை அப்படியே அழகு பதுமையாக தூக்கிட்டு வந்து அப்படி இந்திர வாகன தேரில் இருத்துறாங்க. எதுக்கு? சின்ன பதியிலேருந்து பெரிய பதிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அப்போ இந்த அங் இந்த அம்மா கண்ணீர் வடிக்கிறாங்களாம். என் சோதனை உனக்கு புரியலையா ஐயா, நீ மட்டும் சின்ன இடத்துல இருந்து பெரிய இடத்துக்கு போறியே, நான் என் நாலு பிள்ளைங்களையும் பற்றிட்டு நாய்க்குட்டி மாதிரி கடைசியாக உன் காலடியில் வந்து இருக்கேனே ஐயா, எனக்கு உன் காலடியில் ஒரு சம்டடி இடமாவது சொந்தமாக தரக்கூடாதா அப்படின்னு ஏங்கி ஏங்கி அந்த ஐயா வாகனத்தில் இருக்கிற அழகை பார்த்து அழுறாங்க. அப்படியே ஐயாவும் சின்ன பதியிலேருந்து பெரிய பதிக்கு போயாச்சு. கரெக்டாக இந்த வைகாசி மாதம் ஐயா வந்து அந்த பெரிய பதிக்கு போய் ஒரு வருஷம் முடிஞ்சதும், அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வைகாசி மாதம் வரும்போதும் வைகாசி மாதம் முதல்ல இந்த அம்மா எதே அதே சின்ன வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு நாள் நல்ல மழை பெய்து நாலு சின்ன பிள்ளைங்களும் தண்ணிக்குள்ளே அப்படியே தத்தளிச்சு விளையாடுறாங்க. அப்போது மழையில் ஒதுங்க வந்த ஒரு பாஸ்டர், சர்ச்சிலேருந்து ப்ரேயர் முடிஞ்சு வந்தவரும் அந்த வீட்டில் இந்த அம்மா இருந்த வாடகை வீட்டுக்கு முன்னாடி கிரவுண்டில் ஒரு மரம் நிற்குது. அங்கே வந்து ஒதுங்க வந்தவர் இந்த வீட்டில் இந்த அம்மாவும் இந்த பிள்ளைங்களும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு இருட்டிலன்னு பார்த்துட்டே இருக்கிறாரு. இருந்துட்டு மறுநாள் காலையிலே அவர் வந்து அந்த ஊரில் விசாரிக்கிறாரு. எதுக்காக அவர் அவர் வந்து ஒரு மலை அடிவாரத்தில் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுறவராம். அவர் அந்த ஊருக்கு எதுக்கு வந்தார்னா, அவரோட பூர்வீக வீடு ஒன்று இருக்குது, அதை விற்றுட்டு அந்த ரூபாயை வாங்கிட்டு போய் ஆண்டவர் பேரை சொல்லி வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு அந்த ஊருக்கு வந்தவர். இந்த அம்மாவையும் இந்த பிள்ளைங்களையும் பார்த்துட்டு ஊரில் விசாரிக்கிறாரு, அந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த அம்மா யார் அப்படின்னு. அப்போ எல்லாருமே சொல்லிடுறாங்க, இன்னாரோட தங்கச்சி தங்கச்சி தான் இருக்கா இருக்கான்னு. அப்போ அந்த பாஸ்டர் வந்து அந்த அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னோட பழைய வீடு ஒன்று நான் விற்க போனேன், வந்து வாங்குறியாம்மா அப்படின்னு. அப்போ இந்த அம்மாவோ, எனக்கு குடிக்க கஞ்சிக்கே வழி இல்லையா, வீடு எனக்கு வேண்டாம், நீங்கள் யார் கேட்டாலும் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாஸ்டருக்கோ மனசு கேட்கல. அப்போது இந்த அம்மாவோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க அண்ணன் சரி அப்படின்னு சொல்லி, உங்கள் தங்கச்சிக்கு நான் வந்து என்னோடய வீட்டை ரொம்ப விலை குறைச்சி கொடுக்குறேன், வாங்கி கொடுங்கன்னு சொன்னதும் இந்த அம்மாவோட அண்ணனுக்கு மனசு இறங்கி அங்கே இங்கே கடனை உடனே புரட்டி எடுத்து தங்கச்சிக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த வீட்டை விலை முடித்து கொடுக்குறாங்க. அந்த தெருவில் இருந்த பெரிய பெரிய பணக்காரவங்க எல்லாருமே அந்த இடத்த எங்களுக்கு தாங்க, நாங்கள் கார் விடணும், நாங்கள் பைக்கு விடணும் அப்படின்னு கேட்டபோது கூட அந்த பாஸ்டரானவர் கொடுக்கலையாம். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த நாலு பிள்ளைங்களை வச்சுட்டு இருந்த அந்த தாய்க்கு கொடுத்தாராம். இது வந்து கரெக்டாக போன வைகாசி முடிஞ்சு அடுத்த வைகாசியில் அந்த ஐயா பதியில் வந்து திருவிழா ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கு இந்த அம்மா இந்த வீட்டை வாங்கி பத்திரம் எழுதுனாங்களாம். எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு விலை போகக்கூடிய வீட்டை இந்த அம்மாவுக்கு ஐயா போட்ட பிச்சை ஒரு லட்சம் ரூபாய் தான். அது பெரிய தரை கிடையாது, ரெண்டு சென்ட் தரை தான். ஆனால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய பணக்காரங்களோ பத்து லட்சம் தாரோன்னு கேட்டபோது கூட மெயின் ரோட்டு சைடில் இந்த அம்மாக்காக ஐயா அந்த பாஸ்டரோட மனசை மாற்றிருக்காங்க. அதனால தான் இதை எதுக்கு அற்புதம்னு சொல்கிறேன்னா, எந்த சின்ன பதியில் போய் அந்த அம்மா கண்ணீர் வடித்து அழுதாங்களோ அந்த பதிலிருந்து மூணாவது வீடு, அதாவது அந்த பதியை பார்த்து மூணாவது வீட்டில் ஐயா அந்த அம்மாவுக்கு ஒரே வருஷத்துக்குள்ளே பொக்கிஷமாக ஒரு வசந்த மாளிகையை தூக்கி கொடுத்துருக்கிறாரு. அன்னையிலேருந்து அந்த அம்மா ஐயாவை நம்பி பிடிச்சவங்க தான். இன்னைக்கு வரைக்கும் காலையில் எழும்புனாலும் எழு ராத்திரி தூங்க போனாலும் நெத்தியில் திருநாமம் இட்டு திருஏடு வாசிச்சுட்டு தான் தூங்குவாங்க. எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்க. அந்த அம்மா கேட்ட மாதிரியே ஐயா அவரோட காலடியிலேயே அந்த அம்மாவுக்கு அந்த வீட்டை கொடுத்துட்டாங்க. இப்போவும் அந்த சின்ன பதி இருக்குது, அந்த அம்மாவும் இருக்காங்க. நாலு பிள்ளைங்களையும் வளர்த்து ஆளாக்கி நாலு பிள்ளைங்களையும் கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமான வார்த்தை பார்த்தீங்களா? ஐயாவை நம்பி பிடிச்சவங்களுக்கு அவர் நாராயணராக இருப்பார். கண்டிப்பாக இதே போல் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்போ வைகுண்டம் ஒவ்வொரு அற்புதங்கள் இல்லை, பல பல அற்புதங்களை காட்டியிருப்பாங்க. நீங்கள் உங்களோ உங்களுக்கு நடந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் போடுங்க. Thank you.